வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் ஒரு சுவையான முட்டை பிரட்டல் கறி தான் வைக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு முட்டை கறி குழம்பு கறி வச்சு காட்டியிருந்தோம்.
ம்
நாங்கள் அது ஒரு முறையில் வச்சுருந்தோம். நாங்கள் இப்போ வந்து செய்ய போகிற முறை வந்து ஒரு வித்தியாசமான முறை. உண்மை உண்மையிலேயுமே அது வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அது கூடுதலாக சோறு புட்டு எல்லாத்தோடையும் கூடுதலாக சாப்பிட்டு கொள்ளலாம். இதுக்கு நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போமா?
காணொலியை பார்ப்போம். வேணா
நாங்கள் முட்டை பிரட்டல் செய்கிறதுக்கு முதல் வந்து அடுப்பு மூட்டி முட்டையை அவிய விட போகிறோம். அடுப்பு மூட்டுவோம்.
என்ன அடுப்பு எரியுதில்லை போலடக்கு.
காற்றடிக்கிறபடியே கொஞ்சம் எரிகிறதுக்கு நேரம் செல்லுது பார்ப்போம். அது மூன்று அடுப்பங்களுக்கு மெதுவாக எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் முட்டை அவிய விட போகிறோம். முதல் முட்டையை நல்ல வடிவாக கழுவி போட்டு போடுவோம். போடுவோமாண்டா வேந்து போட்டால் உடைஞ்சிடும் வெப்பம். முட்டை அவியறதுக்கு நாங்கள் அளவான தண்ணி விடுவோம். அதோட உப்பும் சேர்த்து போடுவோம். உப்பு நாங்கள் ஏன் போட்டு அவிக்கிறோண்டா, இப்போ நாங்கள் அவிஞ்ச உடனே கோது உடைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதுக்காக தான் உப்பு போட்டு நாங்கள் இப்போ அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் அடுப்பில் வைப்போம் சட்டியை. இஞ்சால பார்த்தீங்கன்னா முட்டை அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் முட்டை பிரட்டலுக்கு தேவையான மரக்கறி என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் வெங்காயமும் பச்சை மிளகாயும் தக்காளி பழமும் அதோட உள்ளி கருவேப்பிலை ரொம்ப தான் எடுத்துருக்கிறோம். இதுக்கு பெரிய அளவில் கணக்க பொருள் தேவையில்லை. தக்காளி பழத்தையும் நாங்கள் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் சரி. இப்போ வந்து வெங்காயத்தோல் எல்லாம் நீக்கி வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் வெங்காயத்தோல் உள்ளி தோல் எல்லாம் வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். இனி எல்லாத்தையும் கழுவி எடுப்போம். கழுவி எடுத்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். நாங்கள் தக்காளி பழம் வெங்காயம் எல்லாத்தையுமே நல்ல சின்ன சின்னனாக அரிய வேணும்.
இது அந்த மாங்காய் உப்புத்தூள் போட வெட்டின மாதிரி வெட்டி வச்சுக்கிறீங்க.
ம் இப்படி வெட்டி போட்டு நாங்கள் சின்ன சின்னனாக அரிஞ்செடுப்போம்.
நாங்கள் வெங்காயத்தையும் அப்படியே சின்ன சின்னதாக அரிஞ்செடுப்போம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் பச்சை மிளகாயை வெட்டி எடுப்போம். பச்சை மிளகாய் வந்து கிணக்க போடணுமென்று இல்லை, நாங்கள் ஒரு மூன்று நாலு மிளகாய் போட்டால் காணும். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளியையும் அப்படியே வெட்டி எடுப்போம். முட்டை பிரட்டலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ ஒரு கத்திர அந்த பாப்போம் முட்டை அவிஞ்சிட்டாண்டேண்ணா.
ம்
ஆ முட்டை நல்லா அவிஞ்சிட்டு செஞ்சு அவிஞ்சோடனே ம் அதோட இங்கே பாருங்க இங்கெல்லாம் வெடிச்சிட்டு.
தண்ணியை வற்றி கொண்டு வந்துட்டு
இப்போ நாங்கள் இறக்குவோம். எங்களுக்கு முட்டை வந்து ஆறு எட்டுக்கு கோது உடைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் முட்டை பிரட்டல் செய்ய தொடங்க போகிறோம். முதல் வெங்காயம் பச்சை மிளகாய் தாளிக்க போகிறோம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோம். கடுகு நல்லா வெடிச்சிட்டுது. இப்போ நாங்கள் முதல் வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட போகிறோம். இப்போ நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வெங்காயம் வந்து அரைவாசி கூடவா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
நாங்கள் முட்டை பிரட்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டிவிடுவோம். உப்பு போட்ட உடனே நல்லா வதங்கிடும், எங்களுக்கு வேகமாக வதங்கிடும் உப்பு போட்டால். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். முட்டை எங்களுக்கு ஆறிட்டுது. நாங்கள் முட்டையை கோது உடைப்போம்.
கோதை அப்படியே நைஸாக கலண்டு வருதானே.
ம் கோதுடைச்ச முட்டையில் நாங்கள் பாதி பாதியாக வெட்டி எடுக்க போகிறோம் முட்டை பிரட்டலுக்கு.
ஊர் முட்டையாண்டா நல்லா மஞ்சளாக இருக்கும். என்ன மஞ்சள் கரு.
ம் மஞ்சள் கரு.
இதுக்கு மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் ஒரே மாதிரி தெரியுது.
ஆனால் இனித்தான் முட்டை இட படிக்கணும். இப்போ கொஞ்ச நாள் முட்டை இட இல்லை கோழிகள்.
ஓ, எங்கட கோழிகள் அந்த மாதிரி டைமுகளுக்கு இடையில்லை.
இனி நெல் சாப்பிட. ம் இப்போ நாங்கள் முட்டை பிரட்டலுக்கு ஏற்ற மாதிரிக்கு முட்டையை வந்து பாதி பாதியாக வெட்டி எடுத்துருக்கிறோம். விரும்பினா வந்து முட்டையை வந்து இப்படியே பாதியாக வெட்டாமலுக்கு முட்டையை ஒரு ரெண்டு மூணு இடத்துல கீறி கீறி போட்டும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா வதங்கிட்டு பாருங்க. அப்படியே தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் அப்படியே வதங்கி கரைஞ்சிட்டு பாருங்க. முட்டை பிரட்டலுக்கு சூப்பராக இருக்கும்.
உண்மையாக தானே.
ம் நாங்கள் பிரட்டலுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்ப்போம். இந்த சின்ன கரண்டி என்னபடி தான் நான் ரெண்டு மூணு தரம் போடுறேன். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் பால் விடுவோம். தேங்காய் பால் வந்து இது கட்டியாக புழிஞ்செடுத்த பால். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
எங்களுக்கு வந்து நல்ல வடிவாக கொதிக்கட்டுக்கும். நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
இப்படி கொதிக்குதுன்னு
எப்படி நல்லா அப்படி அந்த திக்கான குழம்பா இருக்குது பாருங்க.
இந்த வா நல்ல வாசம் வருது.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கட்டி குழம்பா இருக்குது. இதுதான் முட்டை பிரட்டல். நாங்கள் எடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரம்பையை போடுவோம். அப்படியே பிரட்டி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற முட்டையை நாங்கள் சேர்க்க போகிறோம். முட்டையை நாங்கள் ஒண்டை ஒண்டை அப்படியே போட்டுட்டு மெதுவாக தான் பிரட்டி விட வேணும். அப்படியே நாங்கள் மெதுவாக பிரட்டி விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக நாங்கள் மெதுவாக பிரட்டி விடுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் வேகமாக இப்படி பிரட்டினா இந்த மஞ்சள் கருவெல்லாம் கரைஞ்சிடும். அப்படி கரையாமல் இருக்கிறதுக்காக தான் மெதுவாக நாங்கள் பிரட்டி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு அடுப்பில் இருந்தால் காணும். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இப்போ இருக்க நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வேறு.
நல்ல கட்டி குழம்பா வந்துட்டு அதோட நல்ல வாசம் வருது திறந்த உடனே.
ம் அப்படியே அந்த மஞ்சள் கருவெல்லாம் அப்படியே இந்த கரையாமலுக்கு இருக்குது பாருங்க.
அப்படியே இருக்கு நெஞ்சு.
ம் இப்போ நாங்கள் இறக்குவோம். நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். வெள்ளைச்சோறு சமைச்சிருக்கிறோமே, என்ன சம்பா அரிசி சோறு சமைச்சிருக்குது.
ஓ, இந்த இறக்கி வச்சு இவ்வளோ நேரம் பாருங்க எப்படி கொதிச்சு கொண்டிருக்கண்டா.
இன்றைக்கி கொதிச்சு கொண்டே இருக்குது. அப்படி இந்த கட்டி குழம்பா வந்துட்டு அதான் பிரட்டல், முட்டை பிரட்டல்.
ம்,
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
சாப்பிடுவோம் என்ன. ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
உண்மையிலேயே அந்த இறைச்சி கறி மாதிரி வாசம் வருது.
வாசமாக இருக்குது
வெள்ளை அரிசி சோறு, சம்பா அரிசி சோறும் முட்டை பிரட்டல்.
முட்டை பிரட்டல்.
இது இந்த பானுகள் ரொட்டியெல்லாம் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து என்ன சொல்கிறது, நார்மலாக செய்து கொள்ளலாம். என்ன இறைச்சி மீன் ஒன்றும் பெராட்டி டக்குன்னு முட்டையை வேண்டி இப்படி ஒரு நல்ல ஒரு பிரெட்டில் ஒன்று பிரட்டி எடுக்கலாம்.
கணக்க பொருள் தேவையில்லை. ம் பிரட்டல் செய்திடலாம். அதை விட கணக்க பொருள் தேவையும் இல்லை, கன நேரம் செல்லவும் மாட்டுது இதுக்கு.
ம் அதோட நல்லா இருக்குது, நல்லா வாசம் வருது.
ம் நாங்கள் ம் தக்காளி பழமும் இதுக்கு வெங்காயமும் கூட போட வேணும். அப்படி கூட போட்டால் தான் நல்லா இருக்கும். அதோட இந்த நல்லா சின்ன சின்னதாக வெட்டி போட்டு போட வேணும். நாங்கள் தக்காளி பழம் கூட போட்டபடியாக புளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. எங்களுக்கு அந்த புளிப்பு சுவை இதுலேயே வருமே.
ம் அதோட அம்மா தூரத்தில் சொன்னால் இன்னும் இறைச்சி கறி வாசம் வருதுண்டு
ம்
என்ன.
ம் இந்த போட்டு நாங்கள் முட்டை போட்ட அப்புறம் நல்லா கிண்டக்கூடாது. கிண்டுனா அந்த கரைஞ்சிடும், மஞ்சள் கரு வந்து கரைஞ்சிடும்.
அதோட பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இப்போ நேரமும் பொழுதுபாட்டு கொண்டிருக்குது, சரியாக சுடுவது முட்டை என்ன.
குழம்பு சரியாக சூடாக இருக்கு என்ன.
ம்
இதுக்கு வந்து உரைப்பெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். என்ன உரைப்பு கூட சாப்பிட்ற ஆட்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். குறையண்டா இதை விட குறைச்சும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
என்றால் சரியாக இருண்டு கொண்டு இருக்குது என்ன.
இருநூறு இருக்கு. ஆனால் முட்டை வந்து சொல்லவே தேவையில்லை, நிறைய புரதம் இருக்கிற ஒரு ஒரு பொருள் தான் உண்மையிலுமே முட்டை நல்லது.
ம் ஓ அதை விட ஊர்கோழி முட்டை தான் நல்லா. இப்போ எங்கே ஊர்கோழி நீ முட்டை கோழியை காண்றதே கஷ்டமாக கிடக்குது.
எங்கள்கிட்ட நிற்கிறது இப்போ கொஞ்சம் இடுறது குறைவு வேணாம்.
ம் இனி இனி இட வலிக்கிட்டுரும்.
ம் நெல் சாப்பிட வலிக்கிட இட வலிக்கிடம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமா.
இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.